அபூர்வ தகவல்கள் நேயர்களுக்கு வணக்கம். திரும்பவும் பல நாட்களுக்கு அப்புறம் உங்க எல்லாத்தையும் பார்க்கறதுல மகிழ்ச்சி. இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நமது ஜெய் கணேஷ் crackers பட்டாசு நிறுவனத்தோட விலை எப்படி இருக்கு, டிஸ்கவுண்ட் எப்படி இருக்கு, என்னென்ன மாதிரி புது வெரைட்டிஸ் எல்லாம் வந்திருக்கு, அதோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரி, எப்பயும் போல முதலாவதா நம்ம ஃபிளவர் பாட்ஸ்ல இருந்தே பார்க்கலாம். ஏன்னா இரவு வெடிகள் தான் வந்து அதிக வண்ணமயமான ஒரு அனுபவங்களா நமக்கு தரும். முதல் ஃபிளவர் பாட்டுக்குள்ள போலாம் வாங்க. ஃபிளவர் பாட்ல எப்பயுமே ஃபர்ஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா நமக்கு வந்து flower pot small. Flower pot small வந்து விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாய் டிஸ்கவுண்ட் போக ஃபுல் ரேட் எழுபது ரூபாய். எப்பயுமே நம்ம கடையில எல்லா நாட்கள்லயும் ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதனோட விலை முப்பத்தி அஞ்சு ரூபாய். அதுக்கடுத்து ஃபிளவர் பாட் பிக். இது வந்து ஃபிளவர் பாட் ஸ்மாலுங்க, இது பிக். இதனோட விலை வந்து முப்பத்தி அஞ்சு, இதனோட விலை வந்து ஐம்பது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா flower pot special. Flower pot ஸ்பெஷலோட விலை வந்து எழுபது ரூபாய். அதுக்கடுத்து flower pot Ashoka. Flower pot அசோகாவோட விலை வந்து நூறு. அதுக்கடுத்து நம்மகிட்ட கலர் கோட்டி ரகங்கள் இருக்கு. இந்த கலர் கோட்டி ரகங்களோட விலை வந்து எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அதோட விலை வந்து நூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்து இதே கலர் கோட்டியில டீலக்ஸ் இருக்கு. அந்த கலர் கோட்டி டீலக்ஸோட விலையும் நூத்தி ஐம்பது ரூபாய். பட் இது வந்து அஞ்சு பீஸ் கொண்ட கலர் கோட்டி டீலக்ஸ். இதே நம்ம கலர் கோட்டியில வந்து ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. அந்த ஸ்பெஷல் ஐட்டத்தோட விலை வந்து இருநூறு ரூபாய். கலர் கோட்டி மெகா கலர் கோட்டின்னு சொல்லுவோம், கலர் கோட்டி டீலக்ஸ்ன்னு சொல்லுவோம். இதுலயும் பத்து பீஸ் இருக்கும். இதனோட விலை வந்து முந்நூறு ரூபாய். ஸோ விலை பார்த்தீங்கன்னா ஃபிளவர் பாட் ஸ்மால் வந்து முப்பத்தி அஞ்சு, பிக் வந்து ஐம்பது, ஸ்பெஷல் வந்து எழுபது, அசோகா வந்து நூறு, கலர் கோட்டி நூத்தி ஐம்பது, கலர் கோட்டிலே டீலக்ஸ் ஆனா அஞ்சு பீஸ் நூத்தி ஐம்பது. திரும்பவும் பாத்தீங்கன்னா கலர் கோட்டி ஸ்பெஷல் இருநூறு ரூபாய், மெகா கலர் கோட்டி அது கலர் கோட்டி டீலக்ஸ் முந்நூறு ரூபாய். இதான் வந்து கலர் கோட்டி சொல்றது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேன்சி ரகங்கள். ஃபேன்சி ரகத்துல எப்பவுமே பாத்தீங்கன்னா ட்ரை கலர். ஸோ அந்த பேர்ல இதுக்கான அர்த்தம் இருக்கும். இதை நீங்க பத்த வச்சீங்கன்னா குறைஞ்சது ஒரு பதிமூணுல இருந்து பதினஞ்சு செகண்ட் டைமிங் இருக்கும். மூணு கலர் வரும், ஒரே நேரத்துல மூணு கலர் வரும். அஞ்சு பீஸ் கொண்டது. இதுக்கு பேரு ட்ரை கலர். இதுக்கு ஈக்குவலா இன்னொன்னு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா லக்கி. இது வந்து லக்கி ரெட் அண்ட் கிரீன் ரெண்டு கலர்ல வரும். இதனோட விலை வந்து நூத்தி ஐம்பது ரூபாய். இதுவும் அஞ்சு பீஸ் இருக்கும். இது மாதிரி நிறைய ஃபவுண்டைன் ரகங்கள் இருக்கு. இப்ப நம்ம வந்து அடுத்து சக்கரங்களோட விலை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சக்கரங்கள், சக்கரால இது வந்து குரோன் சக்கரா டீலக்ஸ் இருக்கு. குரோன் சக்கராலே உங்களுக்கு வந்து பிக் இருக்கு. குரோன் சக்கரா பிக்ல ரெண்டு வெரைட்டி உண்டு. அதுல பத்து பீஸ் கொண்ட குரோன் சக்கரா பிக் வந்து முப்பது ரூபாயும், அதே வந்து ஐம்பது பீஸ் இருந்தா எழுபது ரூபாய்க்கும் நமக்கு கிடைக்குது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா குரோன் சக்கரால நமக்கு வந்து ஸ்பெஷல் இருக்கும். குரோன் சக்கரா ஸ்பெஷல் வந்து அறுபது ரூபாய். இதுல அசோகா ஐம்பது ரூபாய். அதுக்கடுத்து இதுல இன்னொரு வீல் இப்ப புதுசா இருக்கு. இது வந்து டிஸ்கோ வீல். இந்த டிஸ்கோ வீல் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பீஸ் கொண்டது உங்களுக்காக ஆஃபர் ரேட்ல ஐம்பது ரூபாய். இவ்வளவு பேக்கிங் இது ஐம்பது ரூபாய் தான். இதுக்கு அடுத்து நமக்கு ட்ரெண்ட் வீல் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இந்த ட்ரெண்ட் வீல் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு நம்ம ஃபோர் இன்டூ ஃபோர் வீல் தான். அஞ்சு பீஸ், அருமையான டைமிங் இருக்கும். சமதளத்துல விட்டு அது சுத்துறதே பார்க்க ரொம்ப அழகான முறையில் இருக்கும். இதனோட விலை வந்து நூத்தி ஐம்பது ரூபாய்.
இது போக நம்மகிட்ட பாம்ஸ் இருக்கு, அதுக்கடுத்து பிகாக்ஸ் இருக்கு, ஷார்ட் ஐட்டங்கள். இப்போ நம்ம வந்து நம்மளோட ஷார்ட் ஐட்டங்கள்லாம் என்ன விலை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டுவெல் ஷார்ட். இந்த தடவை வந்து நம்ம டுவெல் ஷார்ட்லேயே ரெண்டு வேரியன்ட் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் டுவெல், அதாவது ஒரு சிங்கிள் கலர் உள்ளது வந்து நூறு ரூபாய் டிஸ்கவுண்ட் பிரைஸ். அதே இதுல மல்டி கலர் வேணும், எனக்கு வேற மாதிரி வேரியன்ட் வேணும், மல்டி கலர் பிளஸ் மேலே போய் வெடிக்கிறதுல ஒரு இதுல கிராக்லிங் வரும், ஒரு இதுல நார்மல் கலரிங் வரும், அது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து முப்பது ஷார்ட் பிளஸ் நம்மகிட்ட இருபத்தஞ்சு ஷார்ட்டும் இருக்கு. இருபத்தஞ்சு ஷார்ட்டோட விலை வந்து இரநூறு ரூபாய். அதே முப்பது shot multi colour with cracklings வரும், வராத மாடல் இருக்கு. அதனோட விலை வந்து முன்னூத்தி ஐம்பது. அறுபது ஷார்ட்டும் ரெண்டு வேரியன்ட்ல இருக்கு, எழுநூறு எழுநூத்தி ஐம்பதுன்னு ரெண்டு வேரியன்ட்ல இருக்கு. அடுத்து one twenty shot, one twenty ஷார்ட்ஸோட விலை வந்து எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய். அதுக்கடுத்து நம்மகிட்ட டூ ஃபார்ட்டி ஷார்ட்ஸ் இருக்கு. டூ ஃபார்ட்டி ஷார்ட்ஸோட விலை வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய். இது எல்லாமே மல்டி கலர் கிராக்லிங் மிக்ஸ்டு, தனி கிராக்லிங் கிடையாது, மிக்ஸ் ஆஃப் கிராக்லிங் இதுல வரும். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற வேற ஐட்டங்கள் இருக்கு. இது வந்து பிகாக் ஃபெதர், இது ஒரு ஃபேன்சி ஐட்டம். இதோட விலை வந்து ஆஃபர் பிரைஸா செவன்டி ஃபைவ் ருபீஸ் தான். அஞ்சு பீஸ் இருக்கும், செவன்டி ஃபைவ் ருபீஸ். அடுத்து மூன் லைட். இந்த மூன் லைட்லேயே மூணு வெரைட்டி வரும். சன்லைட் வரும், வேற ஒரு லைட் வரும். எல்லாம் சேர்த்து இதோட பிரைஸ் வந்து எழுபத்தி அஞ்சு ரூபாய். அடுத்து கிட்கெட் இருக்கு. கிட்கெட்டோட விலை வந்து முப்பது ரூபாய். அதுக்கடுத்து நம்மகிட்ட ட்ரோன் இருக்கு. ட்ரோனோட பிரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ட்ரோன் மாதிரியே நம்மகிட்ட வேற வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. அதாவது ஹெலிகாப்டர் அதோட சேர்ந்த வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. அதெல்லாம் நீங்க இந்த பக்கம் பார்க்கலாம். இது நம்மளோட ஹெலிகாப்டர் வெரைட்டி. ஹெலிகாப்டர் வந்து அஞ்சு பீஸ் கொண்டது நூறு ரூபாய் தான். இது ஒரு ஃபேன்சி ரகத்தை சேர்ந்தது. அடுத்து நம்மகிட்ட டிஸ்கோ வீல் இருக்கு. டிஸ்கோ வீலும் இதோட பிரைஸ் வந்து நூறு ரூபாய் தான், பத்து பீஸ் இருக்கும்.